இப்போ அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இடியாப்ப மாவு தான். இப்போ அதையும் நம்ம கடலை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் நான் பச்சை மிளகா நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேரட்டு, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம அடை தட்டுற மா பதத்துக்கு மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நெகித்தியாக இருக்கணும், இப்படி இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடை தட்டி போட வருங்க. இந்த மாதிரி ஒரு வாழையில இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ நம்ம எடு மாவு பிசைஞ்சு வச்ச பார்த்தீங்களா அடைக்கே. இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி இப்படி நெகத்தியாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அடை தட்ட வரும். இந்த மாதிரி நீங்களுக்கு பெருசாக சிறுசாக எவ்வளோ நீங்கள் அடை தட்டி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு விருப்பத்துக்கு தக்கன. இப்போ இங்கிட்ட தோசைக்கல்லும் சூடாயிருச்சுங்க. லைட்டாக இப்படி எண்ணெய் தூத்து கொடுத்துக்கலாம். தூவி கொடுத்துட்டு இப்போ நம்ம தட்டி வச்ச அடையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உடனே எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாங்க. அப்படியே மெதுவாக எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சு. இது மேலே சும்மா விருப்பப்பட்டால் ஒரு ரெண்டு மூணு எள்ளு தூவி கொடுத்துக்கோங்க. இருந்தால் வெள்ளை எள்ளு, இது வந்து ஆப்ஷன் தான். இருந்தால் தூவி கொடுங்க, இல்லைன்னா வேணாங்க.
சீரகம் இருந்தாலும் தூவி கொடுத்து, ஜீரகம் நமக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. உடனே திருப்ப வேண்டாம், இருக்கட்டும். இது மேலே நமக்கு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் எதுனாலும் இருந்தால் நீங்கள் தடவி கொடுத்து நம்ம சுட்டுக்கலாங்க. அடை நமக்கு ஒன்று சாப்பிட்டாலும் போதும். காலையில் இந்த மாதிரி டீ கூட நல்லாயிருக்கும். இந்த சைடு நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம நெய் தடவி கொடுத்துக்கலாங்க. தீ குறைச்சி வச்சு நீங்கள் வேக வைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அடை உள்ளேயும் வேகும் வெளியிலையும் வேகும். லைட்டாக ப்ரெஷ் பண்ணி கொடுத்தா போதும், வேகட்டும். இப்போ நம்மளுடைய அடை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கிறலாம். இதே போல் நீங்களும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒன்று செஞ்சு சாப்பிட்டாலும் போதுங்க. சிம்பிளாக நல்லா லைட் வெயிட்டாக இருக்குங்க, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எப்பயும் நம்ம தோசை, இட்லி, கோதுமை தோசை இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கடலை மாவு வச்சுட்டு கூட நம்ம அடை செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்லாவே இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.